வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
6 தொன் தங்கமும் யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிரப்பட வேண்டும், சபா குகதாஸ் தெரிவிப்பு. ரணிலின் காலத்தில் மாயமான கோப்புகளால் பரபரப்பு. கொள்கலங்களிலிருந்து புலிகளின் ஆயுதங்களா, விளக்கம் கோரும் மொட்டு கத்தி. பல லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரணம், வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். சிக்கலில் மாட்டும் அதிமுக்கிய அரசியல்வாதி, நெருக்கடியில் ராஜபக்சாக்கள். முள்ளிவாய்க்கால் இறுதிப் போர் முடிந்த பின்னர் விடுதலை புலிகளின் தமிழீழ வைப்பகத்தில் அடக்கி வைக்கப்பட்ட பொதுமக்களின் நகைகளும் ஏனைய மக்களின் பொதுவான தங்கங்களும் இராணுவத்தால் கையகப்படுத்தியுள்ளன. அத்துடன் அன்றைய ராஜபக்ச அரசாங்கமும் இவற்றில் பங்கெடுத்தார்கள் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து அணிந்திருந்த ஆடையுடன் இராணுவத்துடன் சரணடைந்த நிலையில் தடுப்பு முகாம்களில் 6 மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டு மீள்குடியேற்றப்பட்டார்கள். அவர்களில் 60% மக்கள் வறுமையில் தான் தொடர்ந்து வாழ்ந்து வருகின்றார்கள். முள்ளிவாய்க்கால் பகுதியில் மீட்கப்பட்ட தங்கத்தில் 6 மெட்ரிக் டன் ராஜபக்ச குடும்பத்தால் ஜப்பான் நாட்டுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக சரத் பொன்சேகா உட்பட்ட பலர் தெரிவித்த நிலையில் இதற்கான உடனடி விசாரணையை அரசாங்கம் நடத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்துக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். ஊழலுக்கு முடிவு கட்டுவோம் என்ற நிகழ்ச்சி நிரலில் தங்க விற்பனையில் நடந்த மோசடியை பக்கச்சார்பின்றி ஆராய்ந்து நீதியை வழங்க அரசாங்கம் முன்வர வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். வொராஸ் நதி திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி திட்டத்தின் ஆரம்ப கட்டத்தில் கொள்முதல் செயல்முறையை மேற்கொள்ளாமல் செலவிடப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் இலங்கையின் முன்னணி பாடகரான பாத்தியா மற்றும் சந்தோஷை சந்தேக நபர்களாக பெயரிடுமாறு சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன கோரிக்கை விடுவித்துள்ளார். கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் அரசாங்கத்துக்கு 27.6 மில்லியன் இழப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுவித்துள்ளார்கள். குறித்த காலப்பகுதியில் கோட்டபாய ராஜபக்ச பாதுகாப்பு செயலராக இருந்துள்ளதாகவும் நகர மேம்பாட்டு ஆணைக்குழுவும் அவருக்கு கீழ் இருந்துள்ளது எனவும் நீதிமன்றத்துக்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் இரண்டாவது சந்தேக நபராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட MA Srimathi Mallika Kumari செனவினியும் சேனாதி ரவியின் சார்பாக சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன நீதிமன்றத்தில் முன்னிலையாகி மேற்கொண்ட விடயங்களை முன்வைத்துள்ளார். வொராஸ் நிதி திட்டத்தில் முதல் கட்ட திறப்பு விழாவிற்கு முதல் முறையாக திட்டமிடல் செயல்முறையை பின்பற்றாமல் அரசாங்க நிதியை செலவிட்டதற்காக காணி மீட்பு மற்றும் மேம்பாட்டு கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார்.
வொராஸ் நதி திட்டத்தை முதற்கட்ட திறப்பு விழாவிற்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கவில்லை என்றாலும் கொள்முதல் செயல்முறை இல்லாமல் திட்டத்துக்கு 2.76 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தில் உதவி சட்ட இயக்குநர் சட்டத்தரணி சுலோச்சனா ஹெட்டி ஆராய்ச்சி ஆதாரங்களை நீதிமன்றத்துக்கு முன்வைத்துள்ளார். இந்நிலையில் உயர் அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக நிறுவனத்தின் 2 முன்னாள் பொது மேலாளர்கள் தங்கள் பதவியிலிருந்து விலகியதன் பின்னர் தங்கள் கட்சிக்காரர் இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டதாகவும் சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன நீதிமன்றத்துக்கு இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி திறக்க திட்டமிடப்பட்டதாகவும் கொள்முதல் செயல்முறையை மேற்கொள்ள 2014 செப்டம்பர் 5ஆம் தேதி கொள்முதல் செயல்முறையின் உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். அப்போது பாதுகாப்பு அமைச்சின் செயலராக இருந்த கோட்டபாய ராஜபக்ச திட்டத்தை பார்ப்பதற்கான ஒத்திகைகளை கூட நடத்தியதாகவும் அத்தகைய சூழ்நிலையில் தனது கட்சிக்காரர் மிகுந்த அழுத்தத்தின் கீழ் செயற்பட்டதாகவும் நுவான் ஜெயவர்தன கூறியுள்ளார். மேலும் இந்த திட்டத்தில் பாத்தியா மற்றும் சந்தோஷ் பயனடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஃபேஷன் வாரத்தை முன்னிட்டு இன்று முதல் 12ஆம் தேதி வரை சில பாடசாலைகள் மூடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனுராதபுரம் மற்றும் மிகிந்தலையை சுற்றியுள்ள பாடசாலைகள் மூடப்பட உள்ளன. இதனை வடமத்திய கல்வி மாகாண அமைச்சு தெரிவித்துள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் பிரதமர் அலுவலகத்தின் கீழ் இயங்கிய ஊழல் எதிர்ப்பு குழு அலுவலகத்திலிருந்து பல கோப்புகள் காணாமல் போயுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், முறைப்பாட்டு பதிவுகள் மற்றும் குழுவின் உறுப்பினர் ஒருவர் சம்பந்தப்பட்ட விபத்து தொடர்பான கோப்புகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் காணவில்லை என்று கூறியுள்ளார். கோப்புகளுக்கு என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியாது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே 2022 ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போதும் அவற்றை அகற்றினாரே என்பது எங்களுக்கு தெரியாது என்றும் தெரிவித்துள்ளார். ஊழல் எதிர்ப்பு குழு 2015 அமைச்சரவை ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்டது. அப்போது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே இதன் தலைவராக பணியாற்றினார். தற்போதைய ஜனாதிபதி anura திசாநாயக்காவும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுடன் குழுவில் உறுப்பினராக இருந்தார் எனவும் பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களில் புலியதின் ஆயுதங்கள் இருந்தனவா அல்லது அதற்குள் இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் டிவி சாணக்க தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை கூறியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மேலும் அவர் தெரிவிக்கையில், சிவப்பு லேபிள் ஒட்டுப்பட்டிருந்த 323 கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து ஆய்வின்றி விடுவிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஆயுதங்கள் இருந்தனவா போதைப் பொருள் இருந்தனவா என்பது தொடர்பில் சுங்க அதிகாரிகளை சந்தேகம் எழுப்பியுள்ளார்கள். ஜனாதிபதி தேர்தலின் போது anura திசாநாயக்காவுக்கு ஆதரவாக செயற்பட்டிருந்த அர்ச்சுனா எம்பி தாய்லாந்திலிருந்து பிரபாகரன் ஆயுதங்களே வந்துள்ளன என்று கூறியுள்ளார். அதிகாரிகளின் கூற்றும் அவரின் கூற்றும் பொருந்துகின்றன.
கொள்கலன்கள் தொடர்பில் நாம் முறையிட்டோம், விசாரணைகளை கோரியுள்ளோம். எனினும் கொள்கலன்களில் என்ன வந்தது என்பதை அரசாங்கம் ஏன் ஒழிக்கிறது? குறித்த கொள்கலன்களில் இருந்தவை எவை என்பது பற்றி அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும். ஏன் இவ்வளவு காலமும் மறைக்கப்படுகிறது என்பது பற்றியும் விளக்கம் தேவை எனவும் வலியுறுத்தியுள்ளார். சுங்கத்திலிருந்து கொள்கலன்களை விடுவிக்குமாறு அரசாங்கம் ஒருபோதும் அழுத்தம் பிரயோகிக்கவில்லை. மேற்படி சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுங்கத்திலிருந்து கொள்கலன்கள் விடுவிப்பதற்கு அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை. இந்த விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்தையும் தெளிவுபடுத்தி கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. விசாரணைகளின் பின்னர் உண்மை வெளிவரும் எனவும் அமைச்சர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 488 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் 134 பேரும், ஐஸ் போதைப் பொருட்களுடன் 183 பேரும், கஞ்சாவுடன் 156 பேரும், ஹேஸ் போதைப் பொருட்களுடன் 6 பேரும், கஞ்சா செடிகளுடன் 3 பேரும், போதை மாத்திரையுடன் 6 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 189 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 236 கிராம் ஐஸ் போதைப் பொருளும், 1 கிலோ கஞ்சா போதைப் பொருளும், 110 கிராம் குஷ் போதைப் பொருளும், 70,730 கஞ்சா செடிகளும், 105 போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. மின்கட்டண உயர்வு பரிந்துரைகளை அடுத்த வாரம் அறிவிக்க உள்ள பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார கட்டணத்தை 18.3% அதிகரிக்கும் இலங்கை மின்சார சபையின் திட்டம் தொடர்பாக தனது பரிந்துரைகளை அடுத்த வாரம் வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை முடிவடைந்த பொது கருத்து காலம் 9 மாகாணங்களிலிருந்தும் கருத்துக்களை சேகரித்தது. பொது முன்மொழிவுகள், இலங்கை மின்சார சபையின் சமர்ப்பிப்பு மற்றும் மின்சார உற்பத்தி செலவுகள் குறித்த அறிக்கைகளை மதிப்பிட்ட பின்னர் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தனது பரிந்துரைகளை வழங்கும் எனவும் தெரிவித்துள்ளது. கூட்டுறவு வங்கி கட்டமைப்பு உள்ளிட்ட கூட்டுறவுத்துறையை நெறிமுறைப்படுத்துவதற்காக புதிய சட்டங்கள் விரைவில் கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அலுவல்கள் பற்றிய அமைச்சின் ஆலோசனை குழு கூட்டத்திலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது தற்போது பொதுமக்களுக்கு உப்பு தட்டுப்பாடு இல்லாமல் கிடைத்தாலும் சந்தையில் உப்பு விலை அதிகரிக்கப்படுவது தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்திருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிக லாபம் ஈட்டும் நோக்கில் உப்பின் விலை நியாயமற்ற முறையில் அதிகரிப்பதற்கு எவராயினும் முயற்சித்தால் எதிர்காலத்தில் உப்பிற்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் தொடர்பில் காணப்படும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார்கள். இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்குமாறு அமைச்சர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். மேலும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் கீழுள்ள நிறுவனங்களின் செயற்பாடுகள் குறித்து அதிகாரிகள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இங்கே விளக்கம் அளித்துள்ளனர். அஸ்வெசும கொடுப்பனவை மேலும் 4 லட்சம் குடும்பங்களுக்கு வழங்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவு அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கும் நடவடிக்கை தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலங்க குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த 4,20,000 குடும்பங்களில் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன்படி தற்போது நாடளாவிய ரீதியில் 1,38,000 குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதியான mahinda rajapaksa மற்றும் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கங்களின் போது முன்னாள் சபாநாயகராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த chamal rajapaksa அடுத்த சில நாட்களில் கைது செய்யப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. 2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸ மகாராமையில் உள்ள அவரது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக தவறான தகவலை அளித்துள்ளார். அத்துடன் அரசாங்கத்திடமிருந்து 1,50,21,600 ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் சமல் ரத்நாயக்க விசாரணைக்குட்படுத்தப்பட உள்ளார். திஸ்ஸ மகாராமையில் உள்ள சொத்து சமல் ரத்நாயக்கவுக்கு சொந்தமானது அல்ல எனவும் மாறாக வேறொருவரின் பேரில் உள்ளது என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அங்கு வீடு இல்லை எனவும் அங்கு நெல் களஞ்சியம் மட்டுமே இருந்ததாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த சொத்து சமல் ரத்நாயக்காவுக்கு சொந்தமானது அல்ல என்பது தெரிய வந்ததை அடுத்து 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 27ஆம் தேதி அன்று பொது நிர்வாகம், உள்துறை, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்தின் கீழ் குறித்த கொடுப்பனவுகள் தங்கள் அதிகார வரம்புக்கு கீழ் செய்ய முடியாது என இழப்பீடு அலுவலகத்தில் பணிப்பாளர் நாயகத்துக்கு தெரிவித்துள்ளார். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை Vannam Media வின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.